வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. ஆணவ படுகொலை தடுப்பு சட்டத்தை இயற்ற வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தை சுதேசி மில் அருகில் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆணவ படுகொலை தடுப்பு சட்டத்தை இயற்ற வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் சுதேசி மில் அருகே நடைபெற்றது. மாநில முதன்மை செயலாளர் தேவா பொழிலன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் பொதுச் செயலாளர் பாலாஜி எம்எல்ஏ கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி கலந்து கொண்டு மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
சாதி ஆணவ படுகொலைகள் நடந்து வருகிறது. இது ஒரு வாடிக்கையான நிகழ்வு என்கின்ற வகையிலே நடந்து வருகிறது. நாடு முழுவதும் நடைபெற்று வரக்கூடிய ஆணவ படுகொலை தடுப்பதற்கு ஒன்றிய அரசு சிறப்பு சட்டம் ஒன்றை இயற்ற வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பல தருணங்களில் வலியுறுத்தி இருக்கிறார். இன்னும் அத்தகைய ஒரு சிறப்பு சட்டம் வரவில்லை. ஒன்றிய அரசு நிறைவேற்றாவிட்டாலும் கூட மாநில அரசுகளுக்கு இது தொடர்பான சட்டம் இயற்றுகின்ற அதிகாரம் உள்ளது என்கின்ற நிலையில் மாநில அரசுகள், அது தமிழ்நாடு அரசாக இருந்தாலும் சரி, புதுவை அரசாக இருந்தாலும் சரி, சாதி ஆணவ படுகொலையை தடுத்து நிறுத்துவதற்கென சிறப்பு சட்டம் இயற்றிட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இன்னும் குறிப்பாக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வலியுறுத்தி வருகிறார். அவருடைய குரலை சட்டமன்றத்திலே கூட, தமிழ்நாடு சட்டமன்றத்திலே கூட பதிவு செய்திருக்கிறோம். இன்னும் குறிப்பாக ஆதிதிராவிட நலத்துறை மானிய விவாத கோரிக்கையின் பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பங்கேற்று பேசிய நானே இது தொடர்பாக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஆணவ படுகொலை தடுப்பதற்கான சிறப்பு சட்டம் வேண்டும் என்கின்ற ஒரு வலியுறுத்தலை செய்திருக்கிறேன். தற்பொழுது நெல்லை பகுதியிலே நிகழ்ந்திருக்கக்கூடிய கவின் என்கின்ற மென்பொருள் பொறியாளருடைய சாதி ஆணவ படுகொலை இந்த தேவையினை வலியுறுத்துகின்ற வகையில் அமைந்திருக்கிறது. அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தமிழ்நாட்டில் கடந்த 9ஆம் தேதி தலைநகர் சென்னையில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தலைமையிலும், விழுப்புரத்தில் மக்களவை உறுப்பினர் அண்ணன் ரவிக்குமார் அவருடைய தலைமையிலும் ஆணவ படுகொலை தடுப்பதற்கான சிறப்பு சட்டம் வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இன்று தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்ட தலைநகரங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு மட்டுமல்லாது தென் மாநிலங்களில் குறிப்பாக புதுச்சேரியில் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். புதுவை அரசும் அது போன்ற ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று. நேற்றைக்கு கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் உள்ள ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. இன்னும் சில தினங்களில் ஆந்திராவிலும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தலைமையில் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டமும் பொதுக்கூட்டமும் நடைபெற இருக்கிறது. இது இன்றைய அவசிய தேவை. இருக்கின்ற சட்டங்கள் ஆணவ கொலைகளை செய்பவர்கள் அல்லது ஆணவ கொலைகள் செய்வதற்கான அடிப்படையாக அமைந்திருக்கக்கூடிய சிலருடைய தூண்டுதல்கள் கணக்கிலே கொண்டு வருவதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை என்பதால் தான் சிறப்பு சட்டம் வேண்டும் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறோம். பொதுவாக வன்முறை நடவடிக்கைகளை, பயங்கரவாத நடவடிக்கைகளை தடுப்பதற்கென இருக்கும் சட்டமே போதும் என்ற நிலையிலும் கூட பல்வேறு அம்சங்களை சீர்தூக்கி பார்த்து உரிய வகையில் அதற்கு பொறுப்பானவர்கள் அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும் என்கின்ற வகையிலே தான் பயங்கரவாதத்தை தடுப்பதற்கென சிறப்பு சட்டங்கள் இருக்கிறது. அதே போன்று பெண்கள் மீதான இழைக்கப்படும் கொடுமைகள், குழந்தைகள் மீதான இழைக்கப்படும் கொடுமைகள் என்பதற்கான தனி சட்டங்கள் இருக்கிறது. ஏற்கனவே SC STக்கான வன்கொடுமைகள் தடுப்பு சட்டம் இருக்கிறது. அந்த வகையில் ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டம் என்பது மிக அவசியமாகிறது. இன்னொன்று, இது ஏதோ பட்டியலின மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இடையிலான பிரச்சனை, சாதி ஆணவ படுகொலை என்பது போன்ற பார்வை குறுக்கி பார்க்கப்படுகிறது. இது எல்லா சமூகங்களிலும் எல்லா சமூக கட்டமைப்பிலும் இந்த சாதி ஆணவ படுகொலைகள் நடைபெற்று வருகிறது. இன்னும் குறிப்பாக சில நேரங்களில் பொருளாதார ஏற்றத்தாழ்வே கூட இதற்கான காரணமாக அமைந்திருக்கிறது என்கின்ற பொழுது இது வெறும் பட்டியலின மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் தொடர்புடைய ஒரு பிரச்சனை அல்ல, ஒட்டுமொத்தமான சமூகத்தினுடைய பிரச்சனை என்கின்ற பார்வையில் கோணத்தில் இதை அணுக வேண்டும். அதன் அடிப்படையில் சாதி ஆணவ படுகொலையை தடுப்பதற்கான சிறப்பு சட்டத்தை உடனடியாக ஒன்றிய அரசும் இயற்ற வேண்டும், தமிழ்நாடு அரசும் இயற்ற வேண்டும். இன்றைக்கு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய புதுவை அரசும் அதை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம்.